பன்னிரெண்டு ராசிகள்லையுமே ஆக சிறந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி எது அப்படின்னு கேட்டால் அது வந்து தனுசு ராசி. இது ராசி மண்டலத்துல ஒன்பதாவது ராசியா இருக்கு. கால புருஷ தத்துவத்துல தொடைய குறிக்கும் இந்த ராசி. அக்னி தத்துவத்தை கொண்டது தனுசு ராசி. இப்ப பாருங்க, உங்களுக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்பதான் பிறந்தது போல இருக்கு. அதுக்குள்ளேயே பதினோராவது மாதமா இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் பிறந்துடுச்சு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நாம நிறைய கிரக அமைப்பை பார்த்துட்டோம். இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை மாற்றங்கள் ஒரு சில ராசிக்கு பாருங்க நல்ல பலனை தருது. ஆனா சில ராசிக்கு எச்சரிக்கையை தருது. நவம்பர் மாதத்தோட கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரகநிலை என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது, இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். நீங்க வியாழக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும். நல்ல ஒரு உயர்வை அடைய முடியும். குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை எளிய முறையில நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில நீங்க கணிச்சு தெரிஞ்சுக்கலாம். எதிர்காலத்தில் வரக்கூடிய முன்னேற்றம், பின்னடைவு இதை நம்ம முன்கூட்டியே தெரிந்து வைத்துக் கொள்வதன் மூலம் அதற்கேற்ற சாதகமான வாய்ப்புகளை பெற முன்னெச்சரிக்கையாக செயல்பட முடியும். பாதகமான நிகழ்வு வருது அப்படின்னா நாம அதை தவிர்க்கலாம். சாதகமான பலன் வருது அப்படின்னா இன்னும் நாம உழைத்து அதிக முன்னேற்றத்தை பெறலாம். அதை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலம் நன்மைகளை பெற முடியும் இல்லையா? அதுக்காக தான் உங்களுக்காக இந்த நம்பரை கொடுத்துருக்கோம். மொபைல் ஃபோன் எடுங்க, இந்த நம்பரை நோட் பண்ணுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ராசி மண்டலத்துல ஒன்பதாவது ராசியா தனுசு ராசி வருது அப்படிங்கிறது தெரியும். காலபுருஷ தத்துவத்துல இது தொடைகளை குறிக்கும். ஆண் ராசியாகவும் இந்த ராசி பார்க்கப்படுது. இதற்கு அதிபதி சுபரனா இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் இருக்கு. இந்த ராசியில பிறந்தவங்க நடுத்தரமான உயரம் கொண்டவங்களா இருப்பீங்க. நல்ல பலமுள்ள உடலமைப்பு கொண்டவங்க. வட்டமான நெத்தி, அதே போல அழகான மூக்கு இருக்கும். எப்பொழுதுமே நீங்க சுறுசுறுப்பா தான் இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. சொல்லப்போனா தீர்க்கதரிசின்னு சொல்லலாம். எதையுமே எளிதில் கிரகிக்கும் சக்தி கொண்டவங்க தனுசு ராசி அன்பர்கள். நீங்க எங்கேயுமே எப்போதுமே உங்களோட சுய கௌரவத்தை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே போல எடுத்த காரியத்தை முடிக்காம பின்வாங்கவும் மாட்டீங்க. உங்களுக்கு சரி எது அப்படி தோணுதோ அதை அடித்து சொல்வீங்க. உரத்த அதிகாரம் கட்டளை இடுவது போன்ற குரல் அமைப்பு உங்ககிட்ட இருக்கும்.
ஆனால் கொஞ்சம் முன்கோபமும் இருக்கும். ஆனாலும் அந்த கோபம் நியாயத்துக்காக தான் இருக்கும். இரக்க குணம் கொண்டவங்களாகவும் பேச்சில் கெட்டிக்காரங்களாகவும் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. எல்லாத்துக்கிட்டையுமே பாருங்க அன்பா பிரியமா நடந்துக்குவீங்க. அப்படி இருந்தாலுமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தற்பெருமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் மற்ற ராசிக்காரங்களோட. ஆன்மீகத்திலையும் சரி ஜோதிடத்திலையும் சரி ஈடுபடக்கூடியவங்க நீங்க. பாக்கியஸ்தானமா இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய பூர்ண யோகாதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் சூரியன். அவரு வலுவா இருக்கிறாரு உங்க ராசியில. இதனால எப்பவுமே உங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் உண்டாகும். அப்படி இல்லைன்னா கூட இருக்கக்கூடிய வேலையில சிறப்பான செயல்களை புரியக்கூடியவங்களா எப்பவுமே நீங்க இருப்பீங்க. அரசாலும் அதிகாரத்தாலும் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். குரு பகவான் வந்து கடக ராசியில உச்ச பலத்துல இருக்கிறாரு. அவரு பதினோராம் தேதி வரைக்கும் பதினோராம் தேதியில வக்ரகதியும் அடைய போறாரு. பொதுவா சில ராசிக்கு இந்த குரு பகவான் வந்து உச்சம் அடைஞ்சாலே நல்ல பலன் கிடைக்கும். சில ராசிக்கு குரு பகவான் உச்சத்துல இருந்து வக்கரம் அடைஞ்சா நல்ல பலன் கிடைக்கும். இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த நவம்பர் மாதத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சி மூல திரிகோண வீட்டுல சஞ்சாரம் செய்ய போறாங்க. இதுல பாருங்க, சூரியன் நீச்சம் அடைகிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் வருது. மேலும் சுக்கிரன் மற்றும் புதன் இணைஞ்சி லட்சுமி நாராயண யோகத்தையும் தராங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறாரு. அதே வீட்டுல இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சியும் ஆக போறாரு. இந்த பயிற்சி நடக்குது. ஆனா ஏற்கனவே பாருங்க, செவ்வாய் ஆட்சி பலத்தோடு விருச்சிக ராசியில் தான் இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையுமே சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் இந்த மாதம் கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னுமுமே பாருங்க, சூரியனும் செவ்வாயும் இணைஞ்சி நல்ல ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்காங்க. இந்த யோகம் இருந்துச்சு அப்படின்னா அரசு மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல பெரிய ஏற்றம் வரும். அதுவும் இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல யோகக்கார குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி வந்து கிரக அமைப்பு உண்டாகியிருக்கு. இந்த நிலை kiragamattram எல்லா ராசிக்குமே அதற்கேற்றது போல தாக்கத்தை கொடுக்குது. அந்த வகையில இப்ப சொன்ன கிரக அமைப்பு, இப்ப சொன்ன ராஜயோகம், இப்ப அமைஞ்சிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி என்ன பலனை தருது அப்படின்னு பார்த்தா, தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துக்கு ராசியின் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமா இருக்கிறாரு. உச்சம் பெற்ற கிரகம் வக்ரகதி அடையும் போது நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
உங்களுடைய தேவைகள், குடும்ப தேவைகள், சுய தேவைகளை பதினோராம் தேதிக்கு முன்னாடியே வச்சுக்கிறது நல்லது. பதினோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்தில் பதினோராம் தேதிக்கு முன்னாடியே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஏதாவது மருத்துவத்தை பற்றி நீங்கள் மருத்துவம் செய்யணும்னா கூட அதுக்கு முன்னாடியே செஞ்சுக்கோங்க, பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதுக்கப்புறம் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குரு பகவானோட பார்வை ரெண்டாம் இடத்துல வரும் பொழுது தன வரவு, பொருளாதாரம் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. பதினோராம் தேதிக்கு பிறகு செய்யும் போது நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலுமே கவனமாக செய்யணும். ஏன்னா அது கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கிற மாதிரி இருக்கும். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. முழுக்க முழுக்க யோகங்களை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் பெற முடியும். பதினொன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். செல்வத்தை அள்ளி கொடுக்கும் யோகம் அது. ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்பு உங்கள் வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிச்சு வச்சுக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பணம், பொருளாதாரம், வெற்றி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சனி வக்கரமாக இல்லாத ஜாதகத்துக்கு மறுபடியுமே யோகமாக கிடைக்கும். அஞ்சு பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துலேயே இப்போ இருக்கிறாரு. குருவின் பார்வையில் இருக்கிறதுனால குல தெய்வத்தின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் யோகம் உண்டாகுது. இதனால குழந்தைகளின் தேவையும் குழந்தைகளோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு வேலை கூட கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் இப்போ உண்டாகியிருக்கு. அதற்கான முயற்சியை இப்போ செஞ்சால் முன்னேற்றத்தை பெறுவீங்க. பயணங்கள் பெரும்பாலும் நன்மையை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். உடம்பில் இருந்த வலிகள் நீங்கிடும். ஆறு பதினொன்றாம் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னோட சொந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தோடு அமர்ந்திருக்கிறார். இது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். லாபம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. உங்களுடைய கடன்களை எல்லாமே அடைக்கக்கூடிய யோகம் இப்ப பிறக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா பெரும்பாலும் நன்மைகளை நீங்க பெறலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை அதிகரிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. எடுத்துமோ கோத்துமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாங்க செய்யாதீங்க. சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்படுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். எதிர்பார்க்காத வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் உண்டாகும். இருக்கிற இடத்திலேயே நல்ல சம்பளம் இல்லைன்னா வேற வேலை வாய்ப்பு நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். இறக்குமதி ஏற்றுமதி தொழில் தொடர்பான அற்புதமான சிறப்பான முன்னேற்றம் பெறும் காலகட்டம் இது. புதனும் சுக்கிரனும் சேரும் பொழுது லட்சுமி நாராயண யோகம் இப்போ உங்களுக்கு உண்டாகுது. இந்த யோகம் வருது அப்படின்னாவே நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். மன நிம்மதி பிறக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைவீங்க.
நல்ல வரன்களுமே திருமணமாகாதவங்களுக்கு கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் நல்ல சிறப்பாக நடக்கும். அப்பா அம்மாவோட தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் அதிலிருந்து மீண்டு வருவீங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். வரக்கூடிய தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் பிறக்கும். தொழில் நல்லபடியாக நடக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் நிறைய சலுகைகளை கொடுங்க. வியாபாரிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற கூடுதலாக உழைக்கணும். வருமானம் லாபத்தை கொடுக்கும். வீடு மனை வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு கட்டாயமாக கிடைக்கும். இந்த மாதம் பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டாகியிருக்கு. கவனமாக முன்னெச்சரிக்கை செயல்படணும். கோபத்தை தவிர்த்தே ஆகணும். வீடுகளையுமே தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்துக்கும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் நன்மைகள் பிறக்கக்கூடிய இந்த காலகட்டம் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் போதும். இறைவனின் அருளால் எல்லா வகையிலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் நீங்கள் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.